நம் தெய்வம் அவர்களால் மட்டுமே நடத்தி காட்டிய அதி அற்புத செயலான அடக்கமான பிம்பத்தை எழுப்பிக் காட்டிய நிகழ்வை மெய்வழி இளங்கலைக்கோட்டு அனந்தர் அண்ணா அவர்கள் பகிர்ந்து கொள்கிறார்கள்.
சொன்னாங்க. என்ன, செத்தவர் பற்படமும் சித்தசாமி ஒரு நாளைக்கு எடுக்கின்ற தருணமும் வந்து அடுத்தது என்று சொன்னாங்க. செத்தவர்கள் எழுவதா? அப்படி ஒரு செய்தி உண்டா? ஒன்று நடந்ததா? நடந்ததே. நான் கூட இருந்தேன். நான் மேம்படி நட்சத்திரன்னு ஒருத்தர் இருந்தார், ஒரு சீஃப் செக்ரட்டரி அவர். அவருடைய பையன் சுந்தரம்னு 7 வயசு பையன். அந்த பையனுக்கு திடீர்னு ஜன்னி வந்துட்டு இருக்கு. இளங்கடத்தில் ஒடியா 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 அப்படின்னு கூப்பிட்டார். காலையில் 6 மணிக்கே போய் வேப்பெண்ணெய் காய்ச்சி காலெலாம் போட்டு நீவி நான் பார்த்துக்கிட்டு இருக்கேன். சரியாக 12 மணிக்கு அடக்கம். சரியாக 12 மணிக்கு அடக்காயிட்டான். அடக்கானோன்னு அவங்க மனைவி பிள்ளைங்கெல்லாம் அழுதாங்க. யாரும் அழுகாதீங்க அப்படின்ட்டு இவங்கெல்லாம் அளவானு சொல்லிட்டு அவர் அழுகிறார். குனிஞ்சு புறப்பட்டியாப்பா அப்புறம் நெத்தியில் ஒரு முத்தம் கொடுத்துட்டு சரியாக 12 மணி ஒரு நாள் திருமாலைக்கு தெய்வம் தவமாடிக்கிட்டு இருக்காங்க. அங்கே மழையா கொட்டுது, பெய்யலை, கொட்டிக்கிட்டு இருக்குது. வணக்க மைதானத்தில் கணுக்கால் தண்ணி நிற்கிது, விடுதிக்குள்ளே தண்ணி வர்ற அளவுக்கு இருக்குது. அந்த நேரத்தில் போய் திருமாலைக்கு போனார். பெரிய தெய்வத்தினுடைய பெரிய திருக்குமார் சாலை யுகவான் அவர்கள் அங்கே இருந்தாங்க. என்னண்ணா அப்படின்னாங்க. பையன் சுந்தரம் அடக்கம் ஆயிட்டான். அப்படியா, சரி துந்தி அசைங்க அப்படின்னாங்க. என்ன 1/4 மணி நேரம் இருக்குண்ணா, நான் அசைங்க, நான் அத்தா கிட்ட சொல்லிக்கிறேன் அப்படின்ட்டார். துந்தி அசைச்சாங்க. தெய்வம் மழையில் கூட பிடிச்சிக்கிட்டு வர்றாங்க. வந்தோடனே என்ன நட்சத்திரம் அப்படின்னாங்க. பையன் அடக்கமாயிட்டான். அப்படியா அப்படின்னா அப்படியே திரும்பிட்டாங்க. திருமாலிக்குள்ளே போகல, வந்தாங்க. எங்களெல்லாம் வெளியே போக சொல்லிட்டாங்க. வெளியே வந்துட்டோம். போனோடனே சுந்தரம் அப்படின்னாங்க. தெய்வமே அப்படின்னு எழுந்திரிச்சிட்டான். எது சொன்னேன், நான் உங்கள் கூட வர்றேன் தெய்வமே, நான் உங்கள் கூட வர்றேன் தெய்வமே அழுகிறான். படுத்துவாப்பா அப்படின்ட்டு, நட்சத்திரம் உன் மகனுடைய ஜீவனுக்குள்ள ஒரு கொடிய நாகபாம்பின் விஷம் போன்ற ஒரு குளிர் கட்டி ஏறுகிறது, அதுக்கு ஏதானும் ஔஷதம் கொடுக்க முடியுமானால் கொடு அப்படின்னு உத்தரவாகுது. உடம்புல எதை விஷம் கட்டி ஏறினா மருந்து கொடுத்துட்றான், ஜீவனில் விஷம் கட்டி ஏறினா அதை எப்படி கொடுக்க முடியும்? இவர் புரிஞ்சுக்கிட்டார். அவனுக்கும் உத்தரவு கொடுத்துட்டார் குழந்தைக்கு, நீ படுத்துக்கோன்னு உத்தரவாயிட்டது. அப்புறம் எந்திரிச்சுக்கோ, நீ பொழைச்சிக்கோன்னு சொல்லலை. 12 மணிலிருந்து மறுபடியும் ராத்திரி 12 மணி வரலாம் அப்படியே இருக்கார். அதன் பிறகு ராத்திரி 12 மணிக்கு மறுபடியும் அடக்கம் ஆகிட்டார். அடக்கம் ஆனதுக்கு பிறகு என்னை அவர் மகனை கீரனூர் அனுப்பிச்சிட்டார், தந்தி அடிக்க சொல்லி. அப்போ தபாலோ ஃபோனோ இல்லை.
தபால் இருந்தது. நான் நடுச்சாமத்தில் என்ன தபாலுக்கு போகிறது, தந்தி அடிக்க போயிட்டேன். காலை வர்றதுக்குள்ளே மண்மறை பண்ணிட்டாங்க. மண்மறை பண்ணோடனே தெய்வத்துக்கிட்ட போய் மண்மறை பண்ணுறதுக்கு அடக்க தொட்டி தோன்றாங்க. தோன்ற போது தோண்டின பக்கமெல்லாம் தண்ணி வருது. மழை தான் கொட்டுது, தோண்டின பக்கமெல்லாம் தண்ணி வருது. தெய்வமே அடக்க தொட்டி தேன்ற அடக்க படுக்க விடிக்கிற போதெல்லாம் எல்லா இடத்துலையும் தண்ணி வருது தெய்வமே. அப்படியா, சரி எல்லாம் உட்காருங்க, ஒரு விஷயம் சொல்லுங்க. நேற்று நான் ஒரு தவம் செய்தேன். என்னவென்றால், என் மக்களில் யாராவது தப்பி தவறி எவன் கையில் சிக்கிவிட்டால் அவனை மீட்க முடியுமா என்று ஒரு தவம் செய்தேன். அந்த தவத்துக்கு அங்கே ஒரு திறவுகோல் வந்தது. அந்த திறவுகோலை போட்டு பார்க்க வேண்டும் அல்லவா, இது திறக்குதா இல்லையான்னு. அதற்கு பூட்டாக நின்றவர்கள் இவர்கள். யார? 7 வயசு பையனை. யார் சொல்கிறது? நம்ம தெய்வம். நான் என் திறவுகோலை போட்டு, தவத்தில் வந்த திறவுகோலை போட்டு பார்ப்பதற்கு திறவுகோலுக்கு பூட்டாக நின்றவர்கள் இவர்கள். அதனால் இவர்களுக்கு ஜலசமாதி. அதனால் இவர்களுக்கு ஜலசமாதின்னு சொல்கிறாங்க. யாருக்கு? 7 வயசு பையனை. 7 வயசு பையனுக்கு இவர்கள்னு சொல்கிறாங்க தெய்வம். அப்படின்னா வந்தது எந்த மகத்துவம் நமக்கு என்ன தெரியும்? வந்த மகத்துவம் என்னான்னு தெரியாது. அதே மாதிரி மைமூன் பிவின்னு ஒரு அம்மா, ஒரு பாப்பா, சின்ன வயசு, ஒரு 7, அதுவும் 7-8 வயசு தான் இருக்கும். அடக்காயிட்டுது. மைமூன் அப்படின்னா தெய்வமே அப்படின்னு எந்திரிச்சிது. எந்திரிச்ச உடனே இந்தா பால் கொஞ்சம் குடிச்சுக்கோ, சரி இப்போ அடங்கிக்க, அடக்கம் ஆயிட்டுது. அதே மாதிரி பெரிய சமுத்திர அனந்தருடைய தம்பி மகள் அது அடக்கம் ஆயிட்டுது. அடக்கம் ஆயிட்டா அப்படின்னா என்னடா அடக்கம் ஆயிட்டா? சாலை சுசீலா அக்கா அடக்கம் ஆயிட்டாங்கன்னு சொல்கிறா. அவள் அங்கேருந்து பூமிக்கு வர்ற போது என்கிட்ட வரம் வாங்கிட்டு வந்தவ. நான் இவ்வளோ நாள் தான் அங்கே இருப்பேன், நான் அதிக நாள் அங்கே வச்சுருக்காதீங்க அப்படின்னு சொல்லி வரம் வாங்கிட்டு வந்தவ. அவள் பரப்பிட்டா. எல்லாம் சொல்லுங்கள், சாலை சுசீலா அக்கா அடக்கம் ஆயிட்டாங்கன்னு. எல்லாரும் சுசீலா அக்கா அடக்கம் ஆயிட்டாங்கன்னு. அதுக்கு பிறகு அவங்க மண்மதி பண்ணாங்க. அதனால் சபையில் சேர்ந்தவங்க, வயசானவங்க, சபையில் சேராதவங்கங்கிற கணக்கு நம்மெல்லாம் சபையில் சேரலை, ஏன்னா நமக்கெல்லாம் உபதேசம் ஆகலை அப்படிங்கிற நினைவு தயவு செஞ்சு யாரும் நினைக்காதீங்க. இத்தனாயிரம் மக்கள் இன்றைக்கி இந்த நேரத்தில் இங்கே எத்தனை டிவி ஓடிக்கிட்டு இருக்குது, எத்தனை என்டர்டெயின்மெண்ட்ஸ் இருக்குது, எத்தனை தேவையற்ற காலாகோலங்கள் நடந்துக்கிட்டு இருக்குது. அதை பேரையெல்லாம் நான் சொல்ல தெரியாது. இன்றைக்கி எத்தனை பார்ட்டி, எத்தனை ட்ரிங்கு, என்ன எத்தனை ஆட்டங்கள் பாட்டங்கள் இந்த பூமி நடந்துக்கிட்டு இருக்குது. இந்த நேரத்தில் முழு முதல் பொருளே சர்வேஸ்வரரே ஒரு திருமேனி தாங்கி, ஆதி மணுமகனே ஒரு திருமேனி தாங்கி, அவங்க ஒவ்வொரு காலத்தும் ஒவ்வொரு பேர். கிருஷ்ண பரமாத்மான்னு ஒரு பேர், சிவபெருமான் ஒரு பேர், ராபுரான் என்று பேர். இப்படி இயேசுகோமா என்றும் அப்போ அல்லாஹு தாலா என்றும் பரமண்டலத்தில் இருக்கிற ஆயிரம் ஆயிரம் நாமங்கள். ஒரு நாமம் ஒவ்வொருவரும் ஒன்றும் விழாக்க ஆயிரம் திருநாமம் பாடி நாம் தெல்லேன்னு கொட்டோமோன்னு சொல்கிறாங்க. அப்படி அவங்களுக்கு ஆயிரம் ஆயிரம் நாமங்களுக்குரியவர்கள். நீதி நாமம் வேறு பூண்டு பூண்டு நீர்நிலத்தில் வந்த காலந்தோறும். இன்னைக்கு எனக்கு.